அனைவருக்கும் வணக்கம். விநாயகர் புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலக பதவியை அடைவார்கள். நல் வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடி தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் உப கதைகள். சிவபுராணம். பிள்ளையார் பிறந்த கதை நேற்று கூறியது போலவே ஏறத்தாழ சிவபுராணத்திலும் கூறப்பட்டுள்ளது. ஆனால் பிள்ளையாரை பார்வதி இயற்கையான தலையோடு உருவாக்கியதாக குறிப்பிட்டு பின்வருமாறு கூறுகிறது. சிவகணங்கள் முதலான தேவர்களுக்கும் பிள்ளையாருக்கும் நடந்த போராட்டத்தின் போது பிள்ளையாருக்கு துணையாக தோற்றுவிக்கப்பட்ட இரு சக்திகளும் விஷ்ணு மாயையால் மறையவே பிள்ளையாருக்கு எதிர்க்கும் சக்தி குன்றிவிட்டது. அப்போது அவருடைய தலையை துண்டித்து விட்டார். பார்வதி தேவி மிகவும் கோபம் கொண்டு ஆயிரக்கணக்கான சக்திகளை உண்டாக்கி அச்சக்திகள் மூலம் தேவர்களை அழிக்கத் தொடங்கவே தேவர்கள் பயந்து தேவியை சாந்தப்படுத்த முயன்றார்கள். ஆனால் தேவியோ தம் புத்திரன் உயிர் பெற்று எழுந்தாலொழிய எதை பற்றியும் யோசிக்க முடியாதென்று தீர்மானமாக கூறிவிட்டாள். அதனால் சிவபெருமான் தம் கணங்களை கூப்பிட்டு வடக்கு நோக்கிச் சென்று முதன் முதலாக கண்களுக்குத் தென்படும் ஒரு ஜீவனின் தலையை கொண்டு வரும்படி அனுப்பினார். அவ்வாறு கணங்கள் தேடி பார்த்து கொண்டு சென்ற வழியில் ஒரு கொம்பு மட்டும் உள்ள யானை ஒன்றுதான் முதன் முதலில் அவர் கண்களுக்கு தென்பட்டது. அதன் தலையை சிவகணங்கள் துண்டித்து எடுத்து வந்து கொடுக்க அந்த பிள்ளையாரின் தலையில் சிவபெருமான் பொருத்தி உயிர் பெற்றெழச் செய்தார். பிறகு விக்னேஸ்வரரான பிள்ளையாரை தம் பூதகணங்களுக்கு தலைவராக்கி பிள்ளையாருக்கு கணபதி என்ற ஒரு பெயர் வழங்கச் செய்தார். அடுத்து நாம் பார்க்கவிருப்பது மத்ஸ்ய புராணம். உமாதேவி நீராடும்போது தன் உடம்பிலிருந்து நீர்க்கலவையை எடுத்து எண்ணெய் முதலியவற்றோடு சேர்த்து குழைத்து மனித உருவமாக்கி கங்கா ஜலத்தை தெளித்து உயிரூட்டி பிள்ளையாரை தோற்றுவித்ததாக மத்ஸ்ய புராணம் எடுத்துரைக்கிறது. பார்வதி தேவி நீராடும்போது தம் தேகத்திலிருந்து அழுக்கை உருட்டி அதிலிருந்து பிள்ளையாரை உருவாக்கினார் என்பதை ஏற்றுக்கொள்ள விரும்பாத சிலர் மஞ்சள் தேய்த்து குளிக்கும் மங்கையான பார்வதி தன் தேகத்திலுள்ள மஞ்சளை திரட்டி எடுத்து அதிலிருந்து பிள்ளையாரை உருவாக்கினார் என்று கூறி மஞ்சளை பிள்ளையாராக பிடிக்கும் வழக்கத்தை அதற்கு சான்றாக காட்டுவார்கள்.
அடுத்து நாம் பார்க்கவிருப்பது வராக புராணம். முன்னொரு சமயம் மகரிஷிகள் கைலாசத்திற்கு சென்று சிவபெருமானை வணங்கி, பரமேஸ்வரா, நாங்கள் செய்யும் காரியங்களில் நல்வினை எது தீவினை எது என்பதை எங்களால் அறிய முடியவில்லை. நாங்கள் அறியாமல் செய்யும் தவறான காரியங்களை தடுத்துணர்த்துவதற்காக யாராவது அக்காரியங்களுக்கு விக்னங்களை உண்டாக்க வேண்டும் என்று இறைஞ்சினார்கள். சிவபெருமான் தம் அருகில் அழகுருவமாக இருக்கும் உமாதேவியை உற்று பார்த்தபடியே யோசனையில் ஆழ்ந்தார். அப்போது அதி அழகான புத்திரன் ஒருவன் தோன்றினான். மகேஸ்வரனே வடிவம் எடுத்தாரோ என்று வியந்து மயங்கும்படி அதி அழகான தோற்றத்தோடும் மோகனப் பொலிவோடும் விளங்கினான். அந்த பிள்ளையின் மோகன அழகைக் கண்டு எந்த பெண்ணும் மோகங்கொண்டு விடுவாள். பார்வதியின் மனசு கூட அந்த அழகான தோற்றத்தைக் கண்டு சற்று சலனமடைந்து விட்டது. எனவே அவள் அந்த பிள்ளையாரை நோக்கி, மற்றவர் மனதை மயக்கும் இந்த அதி அழகான தோற்றம் நீங்கி நீ தொந்தி வயிறும் யானைத் தலையும் அடைவாயாக என்று கூறினாள். அதனால் பிள்ளையார் யானைத் தலையனும் தொந்தி வயிறுமாக மாறினார். சிவபெருமான் அன்போடு பிள்ளையாரை அழைத்து தம் பூதகணங்களுக்கு தலைவனாக்கி கணபதி என்றும் கணேசரென்றும் விநாயகரென்றும் விக்னேஸ்வரர் என்றும் பெயர் சூட்டி, நீயே விக்கினங்களுக்கும் விக்கின நீக்கங்களுக்கும் பிரதம காரணமாக இருப்பாயாக. எந்தச் செயலும் உன்னை முதலில் கொண்டுதான் ஆரம்பிக்க வேண்டும். இல்லையெனில் காரிய சித்தி ஏற்படாது என்று கூறினார். அடுத்து நாம் பார்க்க போவது ஸ்கந்த புராணம். கலியுகம் தொடங்கும் காலத்தில் சோமேஸ்வரர் திருக்கோயிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்யும் புண்ணிய பலன் ஒன்றினால் மட்டுமே மகா பாவிகள் கூட சொர்க்கலோகம் செல்லும் பாக்கியம் பெறலானார்கள். அதனால் தேவலோகத்தில் கூட்டம் நிறைந்து இடப்பிரச்சனை ஏற்பட்டதோடல்லாமல் யம தர்மராஜனுக்கும் வேலையில்லாமல் போய்விட்டது. தேவேந்திரன் திகைத்து கைலாசநாதரிடம் சென்று குறைப்பட்டான். ஆனால் சிவபெருமானோ பார்வதி தேவியின் உதவியை நாடும்படி கூறியனுப்பி விட்டார்.
தேவேந்திரன் முதலானவர்கள் பார்வதியிடம் சென்று விண்ணப்பித்தார்கள். உமாதேவி உள்ளம் இளகி தன் தேகத்தை தடவி ஆனைமுகப் பிள்ளையாரை உருவாக்கி விக்னேஸ்வரன் என்று பெயர் சூட்டி, எல்லோரும் சோமேஸ்வரர் திருக்கோயிலுக்கு வரவோ சுவாமி தரிசனம் செய்யவோ முடியாதபடி பல விதமான விக்னங்களையும் இந்த பிள்ளை உண்டாக்குவான். எவன் தனக்கேற்படும் விக்னங்களை எல்லாம் பொருட்படுத்தாமல் திடமனத்தோடு சோமேஸ்வர ஆலயத்திற்கு வந்து சுவாமியை தரிசிக்கிறானோ அவனே இனி சொர்க்கத்திற்கு வருவான் என்று கூறிவிட்டு பிள்ளையாரை நோக்கி, விநாயகா, உலக வாழ்வில் பற்றற்று பரலோக பிராப்தியை நாடுபவர்கள் உன்னை வழிபட்டு வேண்டினால் மட்டும் அவர்களுக்கு ஏற்படும் விக்கினங்களை நீக்கி அவர்கள் கோரிக்கைகள் அனைத்தையும் சித்தி பெற செய்வாயாக என்றாள். அடுத்து நாம் பார்க்க இருப்பது லிங்க புராணம். அகிலாண்டேஸ்வரரான சிவபெருமானை குறித்து அசுரர்கள் அரும்பெரும் தவங்கள் இயற்றி அநேக விதமான வரங்கள் பெற்று அவற்றின் வலிமையால் அகங்காரம் கொண்டும் ஏதேச்சாதிகார வெறி பிடித்தவராகி மூவுலகங்களையும் வென்றடக்கி கணக்கற்ற கொடுமைகளை புரிந்தார்கள். தேவர்களும் முனிவர்களும் நிலை தடுமாறி தத்தளித்து கைலாசநாதரிடம் சென்று முறையிட்டார்கள். அவர்களுக்காக சிவபெருமான் மனமிரங்கி, உங்கள் துயர்களை துடைக்க எனக்கொரு புத்திரன் தோன்றுவான் என்று கூறியருளினார். உடனே அவருடைய அம்சம் ஒன்றினால் உமாதேவி கருவுற்று பிள்ளையார் தோன்றினார். அவருக்கு விக்னேஸ்வரன் என்று சிவபெருமான் பெயர் சூட்டி, நீ அமரர்கள் துயர் களையச் செல்க. என்னிடம் வரம் பெற்று அட்டூழியம் புரியும் அசுரர்களின் வரப்பலன்கள் அனைத்தும் பயனற்று போகும்படி அவர்களுக்கும் எண்ணற்ற விக்னங்களை உண்டாக்குக என்று கூறியனுப்பினார். விக்னேஸ்வரரும் அவ்வாறே செய்தார். விநாயகர் புராணம் இனிதே நிறைவு பெற்றது. இது போன்ற மற்ற புராணங்களின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நாளை அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி கணபதியே போற்றி.